வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? நான் வணக்கம் சொன்னால் அப்படியே மூஞ்சியே பார்ப்பான். பெல்லா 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 குட்டி பெல்லா. சரி ஓகே, இந்த ஊ ஊ இங்கே பாருங்க, இந்த பல்லி எப்படி எடுப்பான் பாருங்க. ஊ ஊ இந்த இந்த பல்லி எடு பல்லி எடு பல்லி எடு மேவரிக் பல்லி எடு. ஊ பல்லி புடி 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 புடி. உன்கிட்ட வராது, கரெக்டாக இருக்கு. உச்சி பல்லி பார்க்குறான், கொஞ்சம் கூட பயப்பட மாட்டான். No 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 பல்லி வாயில கூடாது. இங்கே வருது பாரு பல்லி. கிட்டு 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 புடிச்சு புடிச்சு. என்கிட்ட குத்துட்டு போயிட்டாங்க. விளையாடே இருக்க வேண்டியதுதான். ஓகே, என்ன சமையல் எங்கள் வீட்டில்? இன்னைக்கு புதன்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலைல போயிட்டு மீன் கடைக்கு போயிட்டு, ஏ மேவரிக் இதை வச்சு கடிக்கிறான் வாயில். நோ மேவரிக், இந்த இந்த அடி அடி, இந்த இந்த அடி தாத்தா அடி. போய் போய் எப்படி அடிக்கிறான் பாருங்க. சரி ஓகே, மே இது வாங்கிட்டு வந்தேன், ஷீலா மீன் வாங்கிட்டு வந்தேன், எறா வாங்கிட்டு வந்தேன். இவனுக்கோசம் ஒரு சொரா வாங்கிட்டு வந்தேன், ஒரே ஒரு குட்டி சொரா. அப்புறம் எனக்கோசம் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் நைட்டு பண்ணிடலான்ட்டாங்க மருமக. மருமக இன்றைக்கி வந்து எறா பிரியாணி செஞ்சு தரேன்னாங்க எனக்கு. ஏன்னா அடுத்த வாரம் வந்து புரட்டாசி வந்துடுது, ஒரு மாதம் சாப்பிட முடியாது. அப்போ எறா வாங்கினு வாப்பா, அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து எறா பிரியாணி செய்ய போகிறாங்களாம். நீ செய்கிறது செய்கிற அப்படியே ஒரு வீடியோவை போட்டுறோமா. அந்த பேச்சுலர்ஸ் பசங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஹாஸ்டல் இருக்கிற பசங்களும் சரி, இல்லாட்டி எறா பிரியாணி எல்லாருக்கும் செய்ய தெரியும். இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாங்க. கும்பகோணத்து பொண்ணு என்னுடைய மருமக. ஸோ அந்த கும்பகோணம் ஸ்டைலில் பண்ணுவாங்க. ஐயோ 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 எல்லாத்தையும் எடுத்து வாயில் வச்சுக்கிறான். நேற்று என்ன தெரியுங்களா, அந்த ஒரு சோடா முடி மாதிரி எடுத்து வாயில் வச்சுக்கிறான் இவன். என் பையன் பார்த்தேன், இன்னமும் வாயில் இருக்க சொல்லிட்டு வாயில் விட்டா இவ்வளோ பெரிய சோடா முடி வாயில் இருக்குது. அவசர அவசரமாக அதை எடுத்தோம். பார்த்துனே இருக்கணும் இவனை, இல்லைன்னா எதனா வாயில் வச்சுப்பான். இல்லை போச்சா பெல்லா குட்டி பெரிய சந்தோஷம் தாத்தாவானது. பேரன் கூட விளையாடுறது தனியாக சந்தோஷம் தான். தாத்தா அடி, தாத்தா அடி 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 ஐயோ ஐயோ அடி அடி. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ப்ரான் பிரியாணி.
எறா பிரியாணி. அவங்க இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்காங்க, அதான் ப்ரான் பிரியாணின்றாங்க. ஓகே, இப்போ அதுக்கு தேவையானலாம் எடுத்து வச்சிட்டியேன், பார்க்கலாமா என்னன்னு பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஓகே, என்ன எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை வெங்காயம் எத்தனை தக்காளி சொல்லு?
ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து மசாலா, பிரியாணி மசாலாக்காக காஷ்மீரி மிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டார்னு சொல்லுவாங்கல்ல, அது பேர் என்னப்பா?
கட்டை, இது இது இது
ஆஹா, அந்த ஸ்டார் மாதிரி இருக்குமே.
நட்சத்திர சோம்பா?
ஆ, நட்சத்திர சோம்பு அது வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டிருக்கேன்.
ம்
சோம்பு போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன், ஒரே ஒரு பட்டை, லவங்கம் வந்து ரெண்டு, ஒரு ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான்.
ம் அவ்வளோ.
ஒரே ஒரு பிரிஞ்சி இலை. இது வந்து பிரியாணி மசாலாக்காக ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறேன்.
கடையில் நம்ம போடல.
ஆஹா, கடையில் இது போடல.
சரி ஓகே. இவ்வளோ புதினா போட போகிறேன்.
ஆஹா இல்லை, பாதி தான் போடுவேன் நான் இதில்.
சரி ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது
எண்ணெய் காலி ஆயிடுச்சு, எண்ணெய் ரீஃபில் பண்ண எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
என்ன எடுக்கணுமா? ஆ
கொஞ்சோண்டு நெய் இருக்கா, கொஞ்சோண்டு நெய்.
இருக்கிறத ஊற்றி விட்ரு, அவ்வளோதான் இருக்குது.
ஆமாம், இவ்வளோ தான் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லை அது இல்லை,
அதில் என்ன ஆகிட்டு இருக்கு? சாப்பாடா சார்? Right okay.
ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம்,
ம் ம்
ரெண்டு ஏலக்காய்,
ம்
ஒரு ஒரு பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். ஒரு வந்து நட்சத்திர சோம்பு.
மிக்சியில் அது இல்லாமல் இது வேறையா? ஓ
ஆமாம், அதனால தான் கம்மி கம்மியாக சேர்த்துருக்கோம் இதில்.
ஓ
அந்த அது வந்து ஸ்டாரில் நான் வந்து ஒரு பீஸ் மட்டும் போடுறேன், அவ்வளோதான்.
ஓகே போதும்ல? ம்
ஆ, அதுக்கப்புறம் வெங்காயம்.
ரெண்டு வெங்காயம்.
ஆமாம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா
இஞ்சி பூண்டு வந்து காணோம்.
இருக்குது. இது நல்லா இப்போ வந்து கோல்டன் ஃப்ரை ஆகிறதுக்கும் ஃப்ரை ஆகணும் இது.
மசாலா தானே?
ஆ, மசாலா தான்.
ஓகே.
சைடில் வந்து நான் ப்ரானில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ பிரியாணி போடுறதுக்கு என்னென்ன போட்டு?
பிரியாணியில் போடுறதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான்.
மிளகாத்தூள். ஓ சரி ஓகே ஓகே. கிளைமேட் இன்னும் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. சாம்பார் வெங்காயம்
பொடி தோரணி
சரி. இப்போ இது எல்லாமே போட போறியா?
இல்லை இல்லை, இதுலேருந்து கொஞ்சம் பாதி இந்த இந்த அளவு போட்டால் போதும் டேஸ்ட்டுக்காக.
அது போட Taste okay. இது வந்து நேச்சர். சில பேர் பிரியாணி மசாலா போடுவாங்க, சில பேர் பிரியாணி எசன்ஸ் ஊற்றுவாங்க.
ஆ ஆமாம், எசன்ஸை நான் யூஸ் பண்ணதில்லை, எனக்கு தெரியல.
எசன்ஸ் நல்லா இருக்குமா?
பட் அது ரொம்ப எசன்ஸ் அடிக்கும், அது நம்மளுக்கு பிடிக்காது ஆக்சுவலி.
ஆனால் விற்குதுல்ல பிரியாணி எசன்ஸு.
ஆ, விற்குது.
ஆனால் அந்த பிரியாணி டேஸ்ட் வருமா அதில்?
தெரியல, யூஸ் பண்ணதில்லை.
ஹொய்யா பா ஹொய்யா.
உங்களுக்கு போயிட்டே.
நவரி நவரி ஏய் ஏய்
பிரியாணி மசாலா
ஆ ஹைம்பா.
பிடிக்க பிடிக்க கிட்டு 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 டேய் தூக்காவளி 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 பிரியாணி கவலி மம்மி பிரியாணி கரு தேர்மா தேர்மா
My ah
பேசுகிறான். மாய் மின் மாய்
ஆ
அழகாக சொல்கிறான். இஞ்சி பூண்டு தேனை மாய்
ஆ ஹைம்பா.
மண்ணை கட்டு.
ம்.
நல்லா டீப் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
ப்ரௌன்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ம்
இது எவ்வளோ கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு?
இது ஒரு கம்மியாக இருபத்தஞ்சி கிராம் அவ்வளோதான் இருக்கும்.
அது ஃபுல்லாக போட்டுக்கலாம்.
ம் ஒரு ஸ்பூன் இருக்கும், அவ்வளோ. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இருக்கும்.
ஆ
இந்த இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வீட்டில் அரைக்கிறது லேட் ஆச்சுன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஜ் மட்டும் காமிச்சிடும். செஃப்னு இருக்கும். வீட்டில் தான் இஞ்சி பூண்டு போடுறது. சில சமயம் இருக்க சில்ட்ரன் என்ன சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடும். அது போட்டு நல்லா தான் இருக்கும். கலக்கி விட்டுரு. அது வேணால் தூக்கி போடாத.
ஆ
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போடுறது நல்லா கலந்துக்கணுமா?
ஆ ஆமாம்.
நான் ரொம்ப ட்ரை பண்ணிருக்கேன்.
ஆ ஆயில் இல்லை சொல்கிறீங்களா?
ஆஹா, நான் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஒன்று போட்டுருவேன்.
ஆ
நீ ஃபுல் ட்ரை பண்ணுறேன் இல்லை?
ஆமாம், ஆக்சுவலி வந்து வெங்காயம் நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ,
ஆக்சுவலி அதனால நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன்.
எண்ணெய் இல்லை இல்லை எண்ணெய் கம்மியாக கரெக்டாக எண்ணெய்க்கும் அந்த வெங்காயத்துக்கும் சரியாக போயிடுது.
என்ன ஆ இதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக, புதினா கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். இது வந்து மூணு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஆ ப்ளைன் மிளகாத்தூள்.
பிளைன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போடல.
பிரியாணியில் போய் குழம்பு மிளகாத்தூள் போடலாம்,
குழ பிரியாணி குழம்பு
பிரியாணி குழம்பு ஆயிடும் அப்புறமா. அதுக்கப்புறம் மெயின் மேட்ரு, நான் இதை அடிக்கடி மறந்துடுவேன், உப்பு.
இது காரத்தை ஏற்ற மாதிரி தானே?
ஆமாம், தேவையான ஆமாம் தேவையான உப்பு.
நம்ம ஜாஸ்தி காரம் வேணும்னா காரம்.
நான் வந்து ப்ரானில் வேறு உப்பு போட்டிருக்கேன்.
ஓ ஓ
ஸோ கம்மியாக தான் போட்டிருக்கேன் உப்பு. நல்லா வதங்கிருச்சு இது. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
ம்
நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதில் அரை தக்காளி நானே தின்ட்டேன்.
ஆஹா, சரி பரவாயில்ல, தயிர் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் நம்ம.
கொஞ்சம் கொஞ்சம் தின்ட்டேன்.
இதில் வந்து இந்த அளவு பிரியாணி மசாலா போட்டுக்கிறேன் நான். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு.
நீ பண்ணது இவ்வளோ இருக்கு, ஆனால் அந்த வாசனைக்கு.
ஆமாம், நான் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஆமாம், வாசனைக்கு. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் பிரியாணி மசாலா அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணிடுறேன். இது நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு ஆகட்டும், கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் நல்லா.
ஸோ தயிர் வந்து நல்லா திக்காக இருக்கணும்ல தயிர்.
தயிர் வந்து போட்டுக்கிறேன். ஆமாம், திக்காக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ஓ,
சரி, கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
எவ்வளோ நேரத்துக்கு?
இப்போ நல்லா கிரேவி வந்துருச்சு.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இல்லை?
ஆ ஆமாம், ம்
வேறு தண்ணியை ஊற்றல, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை.
தண்ணியே ஊற்றலை நம்ம. ஆஹா, இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ண ப்ரான் வந்து போட்டுடலாம் அதில்.
ம்
இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். இதுலேயே இந்த மசாலாவே வேகட்டும்.
வேகணும்.
ஆமாம், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை
ம்
பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஓகே, ஓரளவு வெந்துடுச்சு. ஒரு அளவு. காரம் கரெக்டாக இருக்கா பாருங்க.
ம் ம் சூப்பராக இருக்கு.
காரம் இருக்கா போடலாமா?
காரம் காரம் இருக்குது.
இருக்குதானே? ஓகே, இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஃபுல்லாக அரிசி எடுத்துருக்கோம்.
ஆ
ஸோ இது ஃபுல்லாக அரிசின்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை தண்ணி. ஸோ ஒரு கப்பு ஊற்றிடுறேன்.
இப்போ அரை ஊற்றணும்ல?
ஆமாம், அதுலேயே கொஞ்சம் அரை கப்பு தண்ணி. நல்லா இது.
ஒன்றுக்கு ஒன்றரை.
ஆ, ஒன்றுக்கு ஒன்றரை. சரிங்களா?
ஜீரஸ்
ஃபிஜிரசியா? ஓகே, இது நல்லா பாயில் ஆகட்டும்.
நல்லா இருக்கு. ம்
மூடி வச்சிடலாம். பாயில் ஆன அப்புறம் அரிசி போட்டுடலாம்.
தயிர் பச்சடி கட் பண்ணிக்கிறாங்க.
தயிர் பச்சடிக்கு
நான் வந்து அருவாமனை தான் யூஸ் பண்ணுவேன். இவங்க இந்த கத்தி யூஸ் பண்ணி பாருங்க. அருவாமனை யூஸ் பண்ண மாட்டியா?
ஆஹா, எனக்கு தெரியாது. எனக்கு இதான் யூஸ் பண்ணுவேன்.
இதான் யூஸ் பண்ணி. இதான் தக்காளி.
தக்காளி எல்லாமே நான் கத்தி தான் யூஸ் பண்ணுவேன் நான்.
ஓ, எப்படி கட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். எனக்கு வந்து அருவாமனை தான் கட் பண்ண தெரியும். ஒரே லெவலில் கட் பண்ணியிருக்காங்க. பவானிக்கும் தெரியாது இது.
ஆமாம்
எனக்கு ஃபுல்லாக அருவாமனை தான். அடுத்து வந்து நான் வா மீன் இப்போது வறுக்க போறியா?
ஆமாம், இப்போ தான் வறுக்க போகிறேன். அதுக்கு மசாலா தடவிட்டு இருக்கேன்.
என்னென்ன மசாலா போட தெரியாது உனக்கு?
நான் தான் போட்டேன். மீன் மசாலா இருக்குது.
இது எங்கேருந்து வந்தது?
இது கும்பகோணத்துலேருந்து வந்தது மீன் மசாலா.
யார் கொடுத்தது?
மாமி கொடுத்தது, எங்கள் மாமி கொடுத்தது மீன் மசாலா.
ம் உங்கள் மாமி பேர்?
சுமதி.
இவங்க மாமி வந்து கும்பாலத்தில் இருக்காங்க.
ஆமாம், முறை.
மாமா பேர் முரளி.
முரளிதரன்.
முரளியும் சுமதின்றவங்க வந்து கும்பகோணத்தில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மீன் மசாலா கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாம், இது வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் அந்த மீன் ஃப்ரை.
இது அப்படியே போட்டு மீன் ஃப்ரை.
அன்னைக்கு நம்ம இது வாழைக்காய் டோஸ்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு டேஸ்ட்டாக காலிஃப்ளவர் பஜ்ஜி போடலாம் இதில்.
இது அவங்க வீட்டில் சேர்ந்து சேல்ஸ் பண்ணுறாங்களா?
இல்லை, இது ஒரு கடையில் அங்கே இருக்குது, விற்குது அங்கே ஆக்சுவலி கும்பகோணத்தில்.
ஓ, அங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
ஸோ எங்கள் அம்மா அங்கே மட்டும் தான் கிடைக்கும் இது, வேறு எங்கேயும் கிடைக்கல. நான் என்ன சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். அங்கே வந்து ஸ்பெஷலாக வீட்டிலே பண்ணுறது இது ஆக்சுவலி வீட்டிலே பண்ணி விற்கிறாங்க அங்கே.
ஓ
சூப்பராக இருக்கும் மசாலா, உப்புலாம் போடவே தேவையில்லை நீங்கள்.
தெரியும், நான் சாப்பிட்ருக்கேன். அந்த வாழைக்காய் ஒரு வாட்டி வறுத்து தரப்போ சாப்பிட்டேன்.
ஆ ஆமாம், அதுதான்.
வாழைக்காய் மீன் மாதிரி இருந்துச்சு.
உப்பு போட தேவையில்லை, காரம் போட தேவையில்லை, எதுவுமே போட தேவையில்லை. நீங்கள் இது இதுவும் லெமனும் பிழிஞ்சா போதும் உங்களுக்கு.
இது மட்டும் போட்டால் போதும். இப்போ இது நம்ம வீடியோவில் போட்டாச்சு இல்லையா? இப்போ கமெண்ட் நிறைய பேர் கேட்பாங்க, ஆனால் சுரேஷ் அண்ணா இந்த மீன் மசாலா எங்கே கிடைக்குதுன்ட்டு.
ஆமாம். ஆ
என்ன பண்ணலாம்? அந்த அட்ரஸ் கொடுத்துடலாமா?
அந்த அட்ரஸ்ஸு ஆமாம், கும்பகோணத்தில் இருக்கிறது தெரியும்.
கும்பகோணம் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
பட் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா அது நீங்கள் ஆர்டர் தான் போடணும். நீங்கள் ஆக்சுவலி
சரி, அது லிங்க் எதனா இருக்கா தெரில
லிங்க் எதுவுமே இல்லை, நம்ம வேணால் வாங்கி கொடுக்கலாம், பட் அது வேலை.
வேலை. சரி, ஓகே, நான் கேட்டு பார்க்குறேன், அட்ரஸ் கேட்டு பார்க்கலாம். கிடச்சா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்
ஆ கிடைச்சா ஆமாம், நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க அங்கே.
ஆமாம், நான் சொன்ன செம்ம சூப்பராக இருக்குது. இந்த வாழைக்காய் ஒரு வாட்டி வறுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆ ஸோ நல்லா பாயில் ஆயிடுச்சு.
ம்
அரிசி ஊற வச்சது இருக்குது, நான் வந்து போட்டுக்கிறேன் இதில்.
ம் ஓ, அந்த ஒன்றரை கப்பு தண்ணி, அது தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு இது ஜல்லிக்கட்டு எடுக்கிறேன் இல்லை?
இல்லை, நான் எனக்கு கையில் போட தெரியாது எனக்கு, அது வந்து பற்றுமோ பயம் எனக்கு, அதனால வந்து ஜல்லி கரண்டியில் போடுறேன், வேறு எதுவும் இல்லை, கரண்டியில் போடுறேன்.
சரி சரி, கையில் வராதா? ம் போடு போடு. காஷ்மீரி சில்லி அப்புறம் வந்து லெமன் வாங்க மறந்துட்டோம். உடனே எங்கள் மருமகன் என்ன பண்ணாங்கன்னா, இங்கே பாருங்கள், இது ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது காஷ்மீரி சில்லியும் லெமன் கூட ஆர்டர் பண்ணேன் இல்லை.
ஆ ஆமாப்பா, லெமனு, கோகோனட் ஆயிலு அதெல்லாம் ஆர்டர் பண்ணேன்.
ஓ, ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணி. ஏன்னா கடை எதுவும் கிடையாது இங்கே. நம்ம ஆ
ஸோ அரிசி போட்டாச்சு. இப்போ வந்து இது அரிசியும் தண்ணியும் சமமாக இருக்க சமமாக இருக்க வரைக்கும் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
ம்
மூடி வச்சிடலாம். ஒன் ஆமாம், ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது.
ஹை ஹை ஃப்ளேமில் தான் இருக்குல்ல? சரி, ஓகே.
ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அரிசியும் தண்ணியும் சமமாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தம் போட வேண்டியதுதான்.
ம் ஓகே,
ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும்.
கலந்து உள்ள.
இல்லை இல்லை வேணாம், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. மீன் வறுக்கிறதுக்கு ஒரு பேன், நல்லா ஒரு பெரிய பேன், நான்ஸ்டிக் தானே இது?
ஆமாம், நான்ஸ்டிக் தான்.
நல்லா இருக்கு. யார் கொடுத்தது?
அம்மா அம்மா கொடுத்தது.
உங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க. இப்போ போனாங்க, எடுத்துன்னு வந்துட்டாங்க. உங்கள் அம்மா யூஸ் பண்ண தூக்கின்னு வந்துட்டியா?
இல்ல இல்ல, அம்மா தான் கொடுத்தாங்க, கொண்டு போ மீரான்னு சொல்லிட்டு. சரி எதுக்கு வந்து.
நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்லா தாராளமாக மீன் போடலாம் போல இருக்குல்ல.
ஆமா, ஒரே இதுல எல்லாம் முடிச்சிடலாம்.
ம் எங்கள் அம்மா பேர் விஜயா, விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி.
நம்மளுடைய தீவிர ரசிகை இல்லை, ஆரம்பத்தில் எல்லா வீடியோவும் பார்ப்பாங்க, இப்போ பார்த்துன்னு தான் இருக்காங்க.
ஆமா. யூடியூப் யூடியூப்னால தான் நம்ம எல்லாம் ஃபேமிலி ஆயிருக்கும்.
ஆமாம், யூடியூப்பால் தான் நாங்களாம் ஃபேமிலியாக இருப்போம். யூடியூப்பில் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் பார்த்து எங்கள் பாஷையில் ஹாய் தாதா சௌரியமான கொடுத்துருந்தாங்க. நான் கூட என்னடா நம்ம பாஷையில் கொடுத்துருக்காங்க சொல்லிட்டு பேச ஆரம்பித்தேன். பேசினா வாட்ஸ்அப்பில் தான் பேசிப்போம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறோம்? அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் எனக்கு வந்து ஒரு பையன் இருக்குன்னு சொன்னேன். ஏன் தெரியும் தாதா, தெரியும் நான் நாங்கள் உங்கள் வீட்டில்னா ஒரு பொண்ணு ஒரு பையன். அப்படியா? பொண்ணோட ஃபோட்டோ அனுப்புனேன். ஸோ நிற்கிறாங்க எங்கள் பக்கத்தில். இவங்க தான் கடைசியில் என்னுடைய ரசிகருடைய பொண்ணை எனக்கு மருமகளாக வந்துட்டாங்க. அது ஒரு இது ஒரு இது மேக்ஸிமம் இது யாரும் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்ல, நடக்க வாய்ப்பே இல்லை.
ஆமா. எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஓகே ஆச்சு, விக்கிக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஓகே ஆச்சு.
ஓகே ஆயிடுச்சு.
ஆக்சுவலி
கடைசியில் என்ன மிகப்பெரிய ரசிகர். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம வீட்டில் வந்து எங்கள் அப்பா இருக்கிறது, என் தம்பி நடக்காமல் இருக்கிறது.
ஆக்சுவலி நான் ஓகே சொன்னது அதுக்காக தான்.
இது
நான் வந்து விக்கிக்காகலாம் ஓகே சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு.
ஆ ம்
ஃபேமிலி பார்த்து தான் நான் ஓகே சொன்னேனே. ஏன்னா இந்த மாதிரி வந்து யாரும் கிடைக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு, மாமியார் மாமனார்லாம்.
ஓகே ஓகே
அதில் நான் வந்து லக்கு ஆக்சுவலி. எப்படின்னா அவங்க வந்து எனக்கு வந்து மாமியார் மாமனார் மாதிரிலாம் ட்ரீட்டே பண்ண மாட்டாங்க.
ம்
அம்மா அப்பா ஒரு ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் எனக்கு ட்ரீட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி நானும் அவங்களும் எனக்கு அப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, நானும் அப்படி தான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரில எனக்கு.
இவங்களும் என்னை வந்து மாமாலாம் கூட மாட்டாங்க, அப்பான்னு தான் கூடுவாங்க.
அப்பா தான் கூப்பிட்டுருப்பாங்க.
நம்ம பேசுகிற வெளியே பேசுகிற நிறைய சவுண்டு கேட்கும் போல இருக்கு. பயங்கர சவுண்டு கேட்குது. சொல்லி ஆகணும். அவங்க அப்பா பேர் வந்து விஜயகுமார்,
ஆமா,
விஜயலட்சுமி விஜயகுமார்.
விஜயகுமார்,
பேர் எப்படி இருக்கு பாருங்க, செம்ம காம்பினேஷன். இவங்க தம்பி பேர் வந்து விஷ்ணு, வி வி வி.
விஷ்ணு பிரசாத்.
இவங்க அப்பா வந்து
ஆமா, நான் மட்டும் தான் சிங்கிள் எம் போட்டாங்க என்னைய மட்டும்.
இவங்க அப்பா வந்து ஒரு இன்னசென்ட்டு.
ஆ.
யார் கேட்டாலும் எல்லா உதவியும் பண்ணிடுவார், பண்ணிட்டு பிரச்சனை மாட்டிப்பார். அந்த மாதிரி தான் இப்போ தான் சொல்லி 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 கொஞ்சம் திருந்தி இருக்காரு,
எப்படின்னா ஹெல்ப்ஃபுல் மைண்டு. இப்போ வந்து யாராவது இல்லைன்னு சொன்னா உடனே வந்து கொடுத்துருவாரு கொடுத்துருவாரு.
பண்ணுறாரு.
ஆமா, பண்ணிடுவாரு.
ஆக்சுவலாக இங்கே கடை வச்சுருக்காங்க, நிறைய பேர் கடையில் கடன் தரமா.
ஆமா,
இவர் ஆ எடுத்துமா கொடுங்க, அரிசி ஆ எடுத்துமா அப்படி கொடுத்துருவாரு.
ஒரு நம்பிக்கை தான். பட் அந்த நம்பிக்கை வந்து இப்போ வந்து மனுஷங்க காப்பாத்த மாட்டேங்கிறாங்களே, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. எங்கள் அப்பா தான் உதாரணம். ஒரு பெரிய உதவி பண்ண போய் பெரிய பிரச்சனையில் மாட்டி இப்போ தான் ஓரளவு திருந்திருக்கார். நாங்கள் நீங்கள் உங்கள் அம்மா சொல்லி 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 இப்போ திருந்திருக்கார்.
ஆமா ஆமா ஆமா, சால்வ் ஆயிடுச்சு இப்போ.
இப்போவும் அவர்கிட்ட அண்ணா கொஞ்சம் அழுது கிழுது பேசிட்டா முடிஞ்சிச்சு கதை. வீட்டுக்கு தெரியாமல் ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவார் அவர். அந்த மாதிரி ஆள் தான் அவங்க அப்பா. ஆனால் பேர் பாருங்க, விஜயலட்சுமி, விஜயகுமார், விஷ்ணு, இவங்க தம்பி பேர்.
ஆமா.
கடைசியில் நான் சொன்னேன் எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு ஈஸ்ட் முகப்பேர் அப்படி சொன்னாங்க. சரி நான் ஒரு நாள் திடீர்னு வரேன் வந்து பார்க்குறேன்னு. அதே மாதிரி சடனாக நானும் எங்கள் மாமியாரும் போனோம். இவ இந்த மருமகளை பார்த்தோம், ஓகே ஆகிடுச்சு. டக்கு டக்கு டக்கு.
சரி, எனக்கு ஒரு டவுட், ஒரு கொஸ்டின்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்தீங்கல்ல, நீங்க தான் வந்து பார்த்தீங்க ஃபர்ஸ்ட் டைம், உங்க மனசுல என்ன இருந்துச்சு?
ஆமாம், வந்தால் மருமகளை நீ தான் நீ தான் வரணும்னு மனசை கொட்டிச்சு.
அப்படியா? நிஜமாவா?
ஆமாம், நீ வெள்ளை வெள்ளையர்னு வர இருக்க.
ஓ அப்படி.
பேரன் முறை தான் இன்னும் வெள்ளை வெள்ளையர்னு இருப்பான்.
ஆமா,
என் பேரை நான் காமிக்கிறேன் பாருங்க, பர்த்டேக்கு ஃபாரினர் மாதிரி இருப்பான். ஏ
எல்லாரும் கேட்டாங்க ஆக்சுவலி ரிலேஷன்ல வீடியோலாம் அனுப்பிச்சேன்ல, வீடியோ அனுப்பிச்சா என்ன ஒரு ஃபாரின் குழந்தைய போய் அனுப்புறேன்னு கேட்டாங்க ஆக்சுவலி. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், இல்லை என் பையன் தான் அவன் சொல்லிட்டு இருந்தேன்.
அதே மாதிரி ஃபாரினர் மாதிரி இருப்பான். பையன் வந்து என் கலர், விக்கி என் கலர் இருப்பானா?
விக்கி உங்களோட கலர் ஆக்சுவலி.
ஆ, நீ கலரு, அப்புறம் பேரை எப்படி இருப்பான்?
ஆமா ஆமா.
ஃபாரினர் மாதிரி இருப்பான். நிறைய பேர் கேட்டுறீங்க, ஃபர்ஸ்ட் பர்த்டே காமிச்சிடலாமா?
ஆ கண்டிப்பா.
ரைட், ஓகே. பாருங்கள், இவங்களும் சொல்லிட்டாங்க காமிக்கலான்ட்டு. அந்த மீன் மசாலா போட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது. அந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் எதுவும் தெரியாது. இவங்க கும்பகோணம் போனால் வாங்கின்னு வருவாங்க. முடிஞ்சால் அந்த டீட்டெயில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
இல்லாட்டி நாங்களே வாங்கி கூட உங்களுக்கு நான் தரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம அட்ரஸ் எல்லாம் தந்துடலாம், வாங்கப்பா.
ஆமா.
பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஒரு டீப் ஃப்ரை ஆகிருக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனை நல்லா வருது இல்லை?
ஆ ஆமா.
ஆனால் எனக்கு எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்.
ம், நீங்க சாப்பிட மாட்டீங்களே.
நம்மளுக்கு எறா பிரியாணி இருக்குது.
ஆஹா.
கூட எப்படி தான் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆ பிடிச்சாமே சும்மா டேஸ்ட்டுக்கு வைக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த ஹோட்டலில் பண்ணுற பிரியாணி டேஸ்ட் வந்திருக்கு. அதாவது இவங்க வந்து குழம்புத்தூள்லாம் போகல, நம்ம தேவையான அளவு காரத்துக்கு பிளேன் மிளகாய்,
மிளகாத்தூளும் கொஞ்சமா அந்த நம்ம அரைச்ச மசாலா, பிரியாணி மசாலா.
நம்ம அந்த மசாலா தான் மேட்ரு.
ம் ஆமா.
சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. ஆவி பறகுது பாருங்கள். வாங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் சொல்லி ஆகணும், கும்பகோணத்தில் இருக்கிற எங்கள் மாமா மாமி முரளி மாமா அண்டு சுமதி மாமி அவங்களும் ஒரு ஹாய்.
ஆ
வாங்க வீட்டுக்கு. மருமகனும் சரி உங்கள் என்னுடைய மருமகனும் மகனும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நீங்களும் ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு வாங்க. அப்புறம் மகா வர்ஷன், ஹாய் மகா, ஹாய் வர்ஷன், நல்லா இருக்கியா?
வர்ஷன்.
பாய். இவங்களோட ரிலேஷன்ஸ் நல்லா நல்லா. அதே மாதிரி தஞ்சாவூரில் இருக்கிற ராகம், ராகவன் சார் எப்படி இருக்கீங்க?
ஆ எங்க தாத்தா.
நல்லா இருக்கீங்களா? Okay, thank you. எல்லாரும் ஃபேமிலி இருக்க எல்லாருக்கும் ஒரு ஹாய். கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. இந்த பர்த்டேக்கு எல்லாம் கண்டிப்பாக வரணும். நம்ம சென்னை வேளச்சேரியில் ஏதோ ஸ்கைக்கல்லாம் அது சத்திர பேர் மறந்துட்டேன், சொல்லுவாங்க. எல்லாம் வந்துருங்க.